மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே இங்கே வந்திருக்கும் ஒரு கடல் போல எல்லாரும் இருக்கிற பாஜக இல்லை நம்ம கூட்டணியில் இருக்கிற அத்தனை தொண்டர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கூட்டம் பார்க்கும்போது நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது தமிழகத்தில் ஸ்பெஷலாக போகும்போது ஒவ்வொரு இடத்துக்கு வந்து வர கூட்டம் இருக்கு பாருங்க இது திராவிட முன்னேற்ற கழகத்து மாதிரி காசு கொடுத்து வர கூட்டம் கிடையாது அன்பத்தோட பாசத்தோட உண்மையிலே அக்கறை வைச்ச உள்ள கூட்டம் இது இன்னைக்கு இந்த தேர்தலில் ஒரு முக்கியமான விஷயம் மட்டும்தான் நம்ம பார்க்கணும் நிச்சயமாக சென்ட்ரல் பொறுத்த வரைக்கும் அப்கி பார் சார்ஸோ இந்த முறை நிச்சயமாக நானூறு தாண்டி என்டிஏ கவர்மெண்ட் இருக்கப்போது ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் சொல்லும்போது தமிழகத்திலேருந்து எத்தனை சீட்கள் நம்ம ஜெயிச்சுட்டு அவர் கையில் கொடுக்க போகிறோம் அது நம்ம கையில் தான் இருக்கு இன்னைக்கு பாஜக பார்க்கும் அத்தனை பெரிய தலைவர்கள் மேடையில் இருக்கிறாரு இபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு சரத்குமார் அவர்கள் இருக்கிறாரு ஏசிஎஸ் அவர்கள் வர போறாரு டிடிவி அவர்கள் இருக்கிறாரு மற்ற கட்சியிலிருந்து எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க டிடிவி தினகரன் அவர்கள் வந்துட்டு இருக்கிறாரு இன்னொன்று மற்ற இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா வேற கட்சியிலிருந்து பாஜகவில் வந்து இணையிறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த நாட்டுக்கு நல்லது யாராவது செய்ய முடியும்னா அது மோடி அவர்களால் மட்டும்தான் நல்லது செய்ய முடியும் ஒரு கூட்டணியில இந்தியா பிளாக் சொல்லிட்டு ஒரு கூட்டணி அந்த கூட்டணியில பிரதமர் மோடி அவர்கள் பார்த்துட்டு அவருக்கு குடும்பமே இல்லைன்ட்டாங்க பிரதமர் மோடி அவர்கள் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது நேற்று கோயம்புத்தூர் போயிட்டு வந்தாரு சேலம்ல இருக்காரு கேரளா போனாரு தெலுங்கானா போனாரு ஆந்திரா போயிட்டு இருக்காரு மட்டும்தான் மோடி உங்களுக்கு நாங்க இருக்கோம் நாங்க தான் உங்க குடும்பம் நீங்க தான் எங்க குடும்பத்தில் ஒருத்தர் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரதமர் மோடி அவர்கள் பார்த்துட்டு இருபத்தெட்டு பைசா பிரதமருங்கிறாங்க எப்படி இருபத்தெட்டு பைசா பிரதமர் வேற பேசுறதுக்கு உங்களுக்கு பேச்சே இல்லை நான் சொல்றேன் தமிழகத்துக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரெண்டு புலி எண்பது லட்சம் எண்பதாயிரம் லட்சம் கணக்கான ஒரு நல்ல திட்டங்கள் தமிழகத்துக்கு பிரதமர் மோடி அவர்கள் கொடுத்திருக்கிறாரு கடந்த பத்து ஆண்டுகள்ல இவ்வளவு வருஷமாக நீங்க காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தீங்க இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து திரும்பி கேட்கணும் மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் போது லட்சக்கான ஒரு மதிப்புள்ள நல்ல திட்டங்கள் உங்களால முடிஞ்சது கொஞ்சம் உங்களால பட்டியல் எடுத்து சொல்ல முடியுமா இன்னைக்கு தமிழகத்தில் பார்த்துட்டு பிரதமர் மோடி அவர்கள் ஏதுமே செய்யலை சொன்னாரு ஆனா இந்த முறை இந்த தேர்தலில் ஒரு தமிழகத்தில் வாழ்ற அத்தனை பேர் தமிழ் மண் மேலையும் தமிழ் மொழி மேலையும் தமிழ் மக்கள் மேலையும் தமிழகத்து மேலையும் வச்சிருக்கிற ஒரு அக்கறை பாசம் உள்ள ஒரு நம்மளுடைய மதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கு இங்கிருந்து ஜெயிச்சுட்டு நிச்சயமாக நிறைய பேர் ஒரு எல்லாரும் பிரமிச்சு பார்க்குற அளவுக்கு அத்தனை பேர் இங்கிருந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்ப போறோம் அது உறுதி ஒரே ஒரு முறையும் கூட சொல்லுங்க மீன் மறந்துடாதே மறந்துடாதீங்க இந்த தேர்தல ஒரே ஒரு கோஷம் தான் இருக்கும் வேண்டும் மோதி மீண்டும் மோதி மீண்டும் மோதி வேண்டும் மோதி மறந்துடாதீங்க இந்த தேர்தல தாமரை நிச்சயமாக மலரும் பாராளுமன்றத்திலிருந்து இங்கிருந்து நிறைய பேர் போக போறாங்க அத்தனை பேருக்கு முன்கூட்டியே நான் வாழ்த்து தெரிய வைக்கிறேன் உங்ககிட்ட பேசுறதுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி வணக்கம்